குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோகா ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரேஷு சர்வதாம். அஸ்மத் குருபியோ நமகா. விகணச மகா குரவே நமகா. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, ஏகாதசி திதி காலை ஒன்பது இருபத்தி ஐந்து வரை, பின்னர் துவாதசி. Bharani நட்சத்திரம் காலை ஆறு முப்பத்தி ஒன்று வரை, பின்னர் Krittika. மறுநாள் காலை ஐந்து முப்பத்தி ரெண்டு வரை, அதன் பின் Rohini. மறுநாள் காலை ஐந்து முப்பத்தி இரண்டு வரை சித்த யோகம், பின் அமிர்த யோகம். ராகு காலம் மாலை மூணு மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. வார சூளை வடக்கு, பரிகாரம் பால். நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் சந்திரன் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டம் உண்டு? செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு என்ன பண்ணலாம்?
செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொன்ன உடனே நாம் வந்து ஒதுக்க வேண்டிய கிழமைன்னு பல பேர் நினைக்கிறோம். மங்களவாரம்னு சொல்லுவாள். குறிப்பாக துர்கா தேவியை பூஜிக்கிறதுக்கு இன்றைக்கி ரொம்ப சிறந்த தினம். கன்னியா ராசிக்கு பகல் பன்னெண்டு பதினாறு வரைக்கும் சந்திராஷ்டமம், அதுக்கப்புறம் துலா ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கும். நான் முதல்லயே சொன்ன மாதிரி தான், வழக்கமான எந்த பணியும் சந்திராஷ்டமத்தில் நிறுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. தொடர்ந்து பனிரெண்டு ராசிக்கான பலன்களை காணலாம்.
எந்த ஒரு செயலையும் கடுமையான முயற்சியில் சுலபமாக செய்யக்கூடிய மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் நண்பர்கள் அப்புறம் உறவினர்கிட்ட பேசும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமான ஆவணங்களை கையாளும் பொழுது பொறுமையை கடைப்பிடிக்க வேண்டியது அவசியம். இப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபைலை, ரகசியமான ஃபைலை நீங்கள் படிக்க வேண்டியிருந்து நீங்கள் உயர் அதிகாரிகளாக இருந்தால் அதை கவனமாக நீங்கள் பார்க்க வேண்டியது அவசியம். கடமையில் வந்து கண்ணும் கருத்துமாக இருந்து வரக்கூடிய சூழ்நிலை இது. ஏன்னா சில விஷயங்களை மற்றவாள்கிட்ட நீங்கள் பகிர்ந்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு தொல்லை தரக்கூடியதாக இன்றைக்கி அமையலாம். அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிற வார்த்தை என்னென்னா, நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நீண்ட நாள் நீ ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் இன்றைக்கி சாதகமாகிடும். அதை தான் அதிர்ஷ்டம்னு சொன்னோம். தடை தாமதங்களெல்லாம் உடச்சி நீங்கள் வெற்றி பெறுவீங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. இந்த மாதிரிலாம் தடை தாமதம் இருந்தாலும் மதியத்திற்கு அப்புறம் சில விஷயங்களில் வெற்றி வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் வாகனங்களால் கொஞ்சம் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். அப்புறம் உத்தியோகஸ்தருக்கு வழக்கம் போல் வேலை பளு இருக்கும். பிறகு செய்யலாம், நாளைக்கு செய்யலாம்னு நினச்ச ஒரு வேலையை நீங்கள் உடனே செய்ய வேண்டி வரும். குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். பெருசாக ஒன்றும் ஒரி பண்ண வேண்டாம். பெண்கள் வந்து பழைய பகையை மறந்து குடும்பத்தை ஒன்று சேர்க்குற முயற்சியில் ஈடுபடுவீங்க. கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு வருமானம் சுமாராக இருக்கும். இன்றைக்கி துர்க்கைக்கு வந்து அரளிப்பூவை எடுத்து அர்ச்சனை பண்ணி நமஸ்காரம் பண்ணுங்கள். மனமகிழ்ச்சிக்கு குறைவில்லாமல் இருக்கும். கலை நுணுக்கத்தோடு எந்த ஒரு காரியத்தை செய்யக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கி வந்து திட்டமிட்ட காரியங்கள் உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய சூழ்நிலை வரும். வெற்றி தேடி வரும். தடைகளை தகர் தகர்த்தெறிய தயங்க மாட்டீர்கள். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான ஒரு விஷயத்திற்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் கொஞ்சம் பொறுப்புகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டி வரலாம். ஏன்னா உயர் அதிகாரிகளோட நேரடி பார்வையில் இருப்பீங்க. அதனால் வேலையோட பலுவும் அதிகரிக்கும். சக ஊழியர்கள் ஆனால் ஒத்துழைப்போடு இருப்பாள். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் வந்து சுறுசுறுப்போடு இருப்பீங்க. நவீன முறையில் பொருட்களை தயாரிக்கும் உங்கள் முயற்சிக்கு வரவேற்பு கட்டாயம் கிடைக்கும். பங்குதாரர்கள், கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் பங்குதாரர்களால் லாபம் அடைய முடியும். இதுவரை இருந்த மனக்குழப்பம், தொழில் சம்பந்தமாக, சொந்த தொழில் சம்பந்தமாக இருக்கக்கூடிய மனக்குழப்பம் நீங்கும். அதாவது செய்யலாமா செய்ய வேண்டாம்னு நினச்சிட்டே இருப்பீங்க. அதை செய்யலாம்னு ஒரு நல்ல முடிவுக்கு வருவீங்க. குடும்பத்தில் வந்து சிறு சிறு தொல்லைகள் வந்து விலகும். பெண்களுக்கு தங்கள் உறவு வழியில் நடைபெறும் நிகழ்ச்சிகளுக்கு குடும்பத்துடன் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டு. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சில பேருக்கு பட்டம் பதவி கிடைக்கலாம். பங்கு சந்தை சுமாராக இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி உண்டு. இன்றைக்கி ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க, ராமனருள் கிட்டும்.
மிதுனராசி அன்பர்களே, ஜோதிடத்தில் அதிக நம்பிக்கை உடையவராக இருப்பீங்க. உழைப்பில் வந்து உற்சாகமாக பாடுபட்டு திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. இடையிடையே வரக்கூடிய சிறு சிறு சாபதங்களை பொருட்படுத்த மாட்டீங்க. சில பிரச்சனைகளை கடந்து செல்ல முயற்சி பண்ணுவீங்க. முக்கிய பிரமுகர் ஒருவரோட அறிமுகம் கிடைக்கும். விருந்தினர் வருகையால் செலவுகள் அதிகரிக்கும். சிக்கன போக்கை இன்றைக்கி கொஞ்சம் கைவிட வேண்டி வரும். எப்பயுமே நீங்கள் கொஞ்சம் சிக்கனமாக இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் செலவுகள் வந்து அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. பணப்புழக்கத்தில் பணம் புழங்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர்கள் வந்து கொஞ்சம் இன்றைக்கி வந்து பணப்புழக்கத்தில் கொஞ்சம் அதிக கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா சில கணக்கு வழக்குகளில் கவனக்குறைவாக இருந்தால் இன்றைக்கி கொஞ்சம் பதட்டம் ஏற்படும். அதே மாதிரி சின்ன சின்ன தவறுகளை வந்து சரி செய்கிறதுக்காக சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் முயற்சி எடுக்க வாய்ப்பு இருக்குது. குடும்ப சூழ்நிலை திருப்திகரமாக இருக்கும். பழைய கடனை தீர்க்கிறதுக்கு புதிய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும். அதாவது ஹவுசிங் லோன் போட்டிருப்பீங்க, அதை டாப்அப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். சில பேர் வாகனம் வாங்கியிருப்பீங்க, அந்த கடனை அடைச்சிட்டோன்னு நினைக்கிற நேரத்தில் மறுபடியும் கடன் வாங்க வேண்டி வரலாம். சுபகாரியம் ஒன்று நிச்சயமாகறதுக்கு வாய்ப்பு உண்டு. பங்கு சந்தை எதிர்பார்த்தபடி இருக்கும். குழந்தைகளால் குடும்பத்தில் குதூகலத்திற்கு குறைவு இருக்காது. சிறு பிரயாணம் ஒன்று ஏற்படும். இன்றைக்கி சிவாலயம் போய் சிவ தரிசனம் பண்ணுங்கள். மன மகிழ்ச்சி தரும் செய்தி வரும். கற்பனை திறன் மிக்க கடகராசி அன்பர்களே, சில காரியங்களை சாதிக்க இன்று திட்டமிடுவீர்கள். சில பேருக்கு விருந்து விழாக்களை கலந்து கொள்ள வாய்ப்பு வரும். சுபகாரியம் ஒன்று முடிவாகும். ரொம்ப நாள் தள்ளி போன சுபகாரியம் முடிவாக வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு மகான்களின் தரிசனம் கிடைக்கும். ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்ச ஒரு மகா பெரியவரை நீங்கள் பார்க்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு மந்திர உபதேசம் கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்காக திட்டமிடுவீங்க. சில பேருக்கு கற்பனை கெட்டாத ஒரு அற்புத காரியத்தை சாதிக்கிற வாய்ப்பு கூட உண்டுன்னு சொல்லலாம். ஒரு அற்புதமான காரியத்தை சாதி சாதிச்சு முடிக்கிற வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை நல்ல முறையில் இருக்கும். பழைய பகை மறையும். அண்ணன் தம்பியோடையோ சகோதரன் சகோதரியோடையோ இல்லை நண்பரோடையோ ஏதாவது ஒரு பழைய பகை இருந்தால் மறையும். கலைத்துறை, இசைத்துறை, ஓவிய, நாட்டியத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி உண்டு. சில பேருக்கு வெளிநாட்டு பயணங்கள் கைகூடி வரும். பங்கு சந்தை வழக்கம் போல் இருக்கும். குழந்தைகளுக்கு கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். சில பேருக்கு வந்து எதிர்பாராத வெளிநாட்டிலிருந்து அழைப்புகள் தேடி வர வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். ஒரு பிரச்சனையை வந்து சுமூகமாக முடிக்கிறதுனால உங்களுக்கு இன்றைக்கி மதியத்திற்கு அப்புறம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உண்டாகும்னு சொல்லலாம். விநாயகர் பெருமான் இன்றைக்கி போய் வணங்குங்க. விநாயகர் தரிசனம் உங்களுக்கு திருப்தியை தரக்கூடியதாக அமையும்.
சிம்மராசி அன்பர்களே, பொதுவாக திடமாக இருந்து எந்த காரியத்தையும் சாதிக்கக்கூடிய மனநலம் உங்களுக்கு இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி நீங்கள் செய்ய நினைத்த ஒரு நல்ல காரியத்திற்கு நண்பர்கள், உறவினர்கள் குற்ற துணையாக இருப்பாங்க. ஊழியர்கள் பக்கபலமாக இருப்பான். மேற்கு திசையிலிருந்து ஒரு முக்கிய தகவல் தேடி வந்து மகிழ்ச்சி தரக்கூடும். புதிய முயற்சிகள் பலன் தரும். அதாவது சொந்த தொழில் செய்கிறீங்கன்னா ஏதாவது வித்தியாசமாக செய்யணும்னு நினைப்பீங்க. சில பேர் உத்தியோகத்தில் இருந்துட்டு சொந்த தொழிலுக்கு மாறணும்னு நினைப்பா. அவளுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி அந்த சோதனை முயற்சிகள் பலன் தரும்னு சொல்லலாம். ஒரு சிறு பிரயாணத்தால் ஆதாயம் கிட்டும். நீங்கள் ஒரு சாதாரண பயணம்னு நினச்சி போவீங்க, அது ஆதாயம் தரக்கூடியதாக மாறலாம். இப்போ உதாரணமாக சொந்த தொழில் செய்கிறீங்க, இன்றைக்கி அந்த சின்ன பயணத்தில் ஒரு பெரிய மனிதரை சந்திப்பீங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு வசந்த காலம் வரும்னு சொல்லலாம். அதனால் சிறு பயணமாக இருந்தால் கூட உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக மாறிடும். அதில் ஒன்றும் சந்தேகம் வேண்டாம். குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். குடும்ப உறவுகளில் மட்டும் சின்ன சின்ன சலசலப்பு இருக்கும். நம்ம யாரையும் விட்டு கொடுக்க முடியாது இல்லையா? எல்லா ரெண்டு பக்கமும் உங்கள் உறவினராக இருப்பாள். சலசலப்புகளை சமாளிக்க வேண்டி வரும். சின்ன சின்ன சலசலப்பு தான், பெரிய பிரச்சனைகள் இல்லை. அதேமாதிரி குழந்தைகளோட ஆரோக்கிய விஷயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படலாம்னு சொல்லுவோம். அப்புறம் விலையுயர்ந்த பொருட்களை கொஞ்சம் கவனமாக கையாளணும். எங்கேயாவது கை மறதியாக வச்சுட்டோ தவிக்க வேண்டி வரலான்னு சொல்லுவாள். அரசியலில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு ஆதாயம் தரும் செய்தி உண்டு. இந்த அரசியலில் இருக்கிறவாளுக்கு ரொம்ப நாளாக நீங்கள் பதவி எதிர்பார்த்துருக்கலாம், இல்லை பெரிய ஒரு முக்கியமான தலைவரை சந்திக்க நினச்சிருக்கலாம். அதெல்லாம் தள்ளி போயிட்டே வந்திருக்கும். கடந்த காலத்தில் அந்த மாதிரி தள்ளி போன விஷயங்கள் இப்போ கைகூடி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பத்திரிகை, தொலைக்காட்சி போன்ற துறையில் இருக்கிறவாளுக்கு யாராக இருந்தாலும் அவளுக்கு எடுத்த முயற்சி இன்றைக்கி பலன் தரும். நீங்கள் யாராவது ஒருத்தர் பெரிய மனிதரை பார்க்க நினச்சி தள்ளி போயிருந்தால் இன்றைக்கி கட்டாயம் அந்த பெரிய மனிதரை பார்ப்பீங்க. ஆஞ்சநேயர் சுவாமியை தரிசனம் பண்ணுங்கள். அசாத்திய சாதகம் சுவாமின்னு அசாத்தியம்னு ஆஞ்சநேயரோட அருளால் இன்றைக்கி நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாம் நல்ல முறையில் சித்தியாகும். தெளிவான சிந்தனை உடைய கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் எப்பயுமே தெளிவான சிந்தனையோடு இருப்பீங்க. பணம் சம்பந்தமாக நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் பண வரவு இருந்தாலும் சிறு சிறு பற்றாக்குறை ஏற்படலாம். அது என்ன காரணம்னா, நீங்கள் இன்றைக்கி திட்டமிடுதலில் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்ததுனால அதிக பண வரவு இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு பட்ஜெட்டில் வந்து துண்டு விழுறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லுவாள். சிலர் இதுவரை பார்த்து வந்த வேலையை விட்டுட்டு வேறு தொழில் செய்யும் எண்ணம் ஏற்படும். அதில் வெற்றியும் பெறுவீங்க.
வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை இன்றைக்கி ஆரம்பிக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சி சம்பந்தமாக பேச்சுவார்த்தை இன்றைக்கி நடக்கும்னு சொல்லலாம். உத்தியோகஸ்தர்கள் சிலருக்கு இடமாற்றம் ஏற்படலாம். சிலருக்கு சம்பள உயர்வு பெற்று தங்கள் குடும்பத்தோரோடு சேர்ந்து வாழும் சூழ்நிலை வரும். இப்போ என்ன விஷயம்னா, நீங்கள் குடும்பம் வந்து சென்னையில் இருக்கும், நீங்கள் பெங்களூரில் இருப்பீங்க. திடீர்னு பதவி உயர்வும் வரும், பணமும் வரும், குடும்பத்தோட சேர்ந்து வாழறதுக்கு டிரான்ஸ்ஃபர் சென்னைக்கு ட்ரா வந்து நீங்கள் இடம் மாற வாய்ப்பு வரும்னு சொல்லலாம். சொந்த தொழில் செய்பவர்கள் உற்சாகமாக இருப்பீங்க. உதவியாளர்களோட உதவி திருப்திகரமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடி அமையும்னு சொல்லலாம். கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களோட வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி முடிவாகும் சொல்லலாம். தந்தை வழி உறவுகளில் இருந்த மன கசப்பு நீங்கும். சில பேருக்கு தந்தை வழியில் மனக்கசப்பு இருந்தால் அது நிவர்த்தி ஆகும். அப்புறம் புதிய ஆடை ஆபரண உங்களுக்கு சேர்க்கை உண்டாகும். புதுசாக ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. ஒரு தெய்வீகமான ஸ்தலத்துக்கு போயிட்டு வருவீங்க. குழந்தைகள் மேல் இருந்த வருத்தம் சிலருக்கு நிவர்த்தி ஆகும். அது படிப்பாக இருக்கலாம், கல்யாண விஷயமா இருக்கலாம். இன்றைக்கி நீங்கள் எது செய்ய வேண்டிய ஒரு செயல், அம்மன் கோயிலுக்கு போய் அம்மனை தரிசனம் பண்ணுங்கள். காலையோ மாலையோ கட்டாயம் மனதிற்கு இதமான சூழ்நிலை உண்டாகும். ஒரு சிக்கலாக இருக்கக்கூடிய காரியத்தை கூட சுலபமாக முடிக்கக்கூடிய துளாராசி அன்பர்களே, சிக்கலான காரியங்களை கூட சுலபமாக முடிக்கிற ஆற்றல் இருக்கும் உங்களுக்கு. இன்றைக்கி அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொறுப்பை ஏற்று சிறப்பாக செய்து முடிப்பீங்க. ஒரு முக்கியமான பொறுப்பு உங்களை தேடி வரும், அதை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. வட திசையிலிருந்து வரும் தகவல் உங்களுக்கு இனிமையான செய்தியை தேடி வரும். நீண்ட நாள் எதிர்பார்த்த ஒரு பெரியவரை சந்திக்கிற வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்தில் நல்ல திருப்பம் வரும். நீண்ட காலம் எதிர்பார்த்த ஒரு காரியத்தை எளிதில் நிறைவேற்றுவீங்க. சொந்த தொழில் செய்கிறவாளுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. அவசியமான ஒரு செயலை செயலை இன்றைக்கி ஒரு நல்ல மனிதர் உதவியோடு செய்து முடிப்பீங்க. சொந்த தொழில் செய்கிறவாளுக்கு இது வரைக்கும் இருந்த பண பற்றாக்குறை நிவர்த்திக்கான வழி கிடைக்கும்னு சொல்லலாம். வழி ஒரு நல்ல வழி கிடைக்கும். வெளிநாடு பயணத்திற்காக முயற்சி பண்ண மாணவ மாணவிகளுக்கு அதற்கான நல்ல தகவல், ஒரு சிக்னல் இன்றைக்கி தேடி வரும். உங்களுக்கு அது பயணத்திற்கான அழைப்பாக இருக்கலாம். இல்லை நீங்கள் தேர்ச்சி பெறணும்னு நினச்சி முயற்சி பண்ண ஒரு காரியத்தில் ஒரு எக்ஸாமில் வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றாச்சுன்னு தகவல் வரலாம். ஒரு அதே மாதிரி வயதானவர்களின் ஆரோக்கியம் சீராக இருக்கும். விநாயகர் வழிபாடு திருப்தி தரக்கூடியதாக இன்று அமையும். எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிக்கும் விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கி எடுத்த விஷயங்களில் சிறு சிறு தடை இருந்தாலும் உங்களோட வழக்கமான முயற்சியை கைவிட மாட்டீங்க. நீண்ட நாட்களாக சந்திக்க நினைத்த நண்பர்கள் தேடி வருவார். அதே நேரத்தில் உங்களுக்கு உதவி செய்யவும் வாய்ப்பு உண்டு. பயணங்கள் இனிமையாக அமையும். பண பரிவர்த்தனையில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. குடுக்கல் வாங்கலை எழுதி வச்சுக்கோங்க, அதில் கொஞ்சம் கவனம் தேவை.
அதே நேரத்தில் நீண்ட தூர பயணங்களாக இருந்தால் யோசித்து முடிவெடுங்க. சின்ன பயணங்கள் லாபமாக இருக்கும். பெரிய பயணங்களாக இருந்தால் யோசித்து முடிவெடுங்க. தாய் வழி உறவுகளிடையே சிறு சிறு சலசலப்பு வரும். அம்மா வழி உறவுகளிடையே சிறு சிறு சலசலப்பு வரும். புதிய முயற்சிக்கு நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். தர்மத்தில் அதிக பற்றுடைய தனுராசி அன்பர்களே, நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் எண்ணத்தில் நீங்கள் மற்றவர்களுக்காக பா பாடுபடுவீங்க. அதாவது உங்கள் வாழ்க்கையில் மற்றவர் வாழ்க்கை நல்ல முறையில் அமையணும்னு பாடுபடுவீங்க. நீண்ட நாள் நண்பர் ஒருவரை சந்திப்பதன் மூலம் மகிழ்ச்சி ஏற்படும். தாய் வழி உறவுகளிடையே சிறு விரிசல் ஏற்பட்டு பெரியோரது அறிவுரையால் சரியாகும். தாய் வழி உறவிடையே சின்ன சின்ன மனக்கசப்பு வரும். ஆனால் பெரியவங்களோட அட்வைஸ் வந்து கை கொடுக்கும். எதிர்பாராத சிறிய பயணம் தனலாபத்தை கொடுக்கும். உத்தியோகஸ்தர்கள் த உங்களோட பணியில் இருந்த மந்த நிலை மாறுவதை காண முடியும். சுறுசுறுப்பு வரும், இதில் இடமாற்றம் வரும். எதிர்பாராத பதவி உயர்வால் மகிழ்ச்சி கிடைக்கும். எதிர்பாராத பதவி உயர்வு மகிழ்ச்சி தரும். அதே மாதிரி பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்பு இருக்குது. அது கணவன் மனைவி உறவாக கூட இருக்கலாம். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். சொந்த தொழில் சிறப்பாக நடைபெறும். ஆதாயங்கள் அவ்வப்போது வந்து மனதுக்கு இதத்தை தரும். அதாவது இது வரைக்கும் உழைச்சிருப்பீங்க, பலன் கிடைச்சிருக்காது. இப்போ ஆதாயம் வந்து தேடி வரும். அதனால் மனதுக்கு மகிழ்ச்சி தரும். கூட்டு தொழில் செய்கிறவாளுக்கு குதூகலமான சூழ்நிலை அமையும். குடும்பம் நன்றாக இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனை இருக்கும். அதை பற்றி அதிகமாக நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லலாம். சிறு பிரச்சனை தானே, அமைதியாக இருந்தீங்கன்னா தீர்ந்துடும். அது திட்டமிட்ட சுபகாரியங்கள் சிறப்பாக நடக்கும். மனக்கசப்புகள் அகல பெரியோரது ஆலோசனை கை கொடுக்கும். பெண்களுக்கு நூதன பொருள் சேர்க்கை உண்டாகும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் சந்தோஷத்தோட சில காரியங்களை செய்வீங்க. பணப்பரிவார மாற்றங்கள் கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு திருப்திகரமாக இருக்கும். பொருள் வளர்ச்சி இருக்கும், புகழ் இருக்கும். இன்றைக்கி தட்சிணாமூர்த்தியை போய் தரிசனம் பண்ணுங்கள். வில்வ மாலையை சாத்துங்க, இல்லை வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்கள். திருஜன்ம பாப சம்காரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம், எல்லா தோஷமும் நிவர்த்தியாகும். மகர ராசி அன்பர்களே, இன்றைக்கி சில காரியங்களை நண்பர் உத உதவியோடு தான் நீங்கள் செய்து முடிப்பீங்க. எந்த தொல்லை வந்தாலும் அதுக்கு அஞ்சாத நீங்கள் தோல்வியை கண்டு துவளாமல் இன்றைக்கி உறுதியாக இருந்து சில காரியங்களை முடிப்பீங்க. அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி ஒரு மனதாக இருந்து முடிச்சிடுவீங்க. அப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய செய்தி தென் திசையிலிருந்து வரும். அது இமெயிலாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் தகவல் வரலாம். அது தென் திசையிலேருந்து வரும். அது மகிழ்ச்சியை உண்டு செய்யும்.
உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கும். கூட இருக்கிறவ யாராவது லீவு போட்டுருவா, அவளோட வேலையும் சேர்த்து நீங்கள் தான் செய்யணும். மேலதிகாரிகளின் விருப்பப்படி கொஞ்சம் அவசர வேலையை ஒன்றை செய்து முடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். மேலதிகாரி ஒரு வேலை சொல்வார், நீங்கள் ஏற்கனவே ஒரு வேலையை பொறுப்பு ஏற்றுட்டு இருப்பீங்க, இன்னொரு வேலையும் சேர்த்து செய்யணுவார். அப்போ ரெண்டு வேலையும் சேர்த்து வேகமாக முடிக்க வேண்டி வரும். சொந்த தொழில் செய்கிறவாளுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் உங்களுக்கு வருமானத்தால் மன மகிழ்ச்சி வரும். வேலை பளு அதிகரிக்கும் சொந்தமாக தொழில் செய்கிறவாளுக்கு, வருமானமும் அதிகரிக்கிறதுனால திருப்தி வரும். கூட்டு முயற்சி பலன் தரும். நீ குடும்பத்தில் சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும், ஒற்றுமை இருக்கும். சுபகாரியம் ஒன்றை நடத்தி முடிக்க முயற்சி எடுப்பீங்க. இன்றைக்கி சுபகாரியம் ஒன்று நடக்கணும்னு முயற்சி எடுப்பீங்க. தந்தை வழியில் நெருங்கிய உறவினருக்கு முக்கிய காரணத்திற்காக பண உதவி செய்ய வேண்டிய நிலை ஏற்படலாம். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. பாராட்டு விருந்து விழாக்களை கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படும். ஏற்கனவே சொல்கிற மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு கலைத்துறையில் இருக்கிற ஆளுக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்லலாம். பங்கு சந்தை வியாபாரம் சுமாராக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவு பெரிய லாபம் இருக்காது, ஓரளவு சுமாராக இருக்கும். லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை, நியூட்ரலாக போய்டும்னு சொல்லலாம். இன்றைக்கி முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுங்கள், அது பல நல்ல செய்திகளை உண்டு செய்யும். கண்ணியமான தோற்றம் கொண்ட கும்பராசி அன்பர்களே, ரொம்ப கண்ணியமான தோற்றத்தோடு இன்றைக்கி நிதானமாக சில காரியங்களை செய்வீங்க. ஆனால் அதே நேரத்தில் இடர்பாடுகளுக்கும் பஞ்சம் இருக்காது. சில பணிகளை வந்து கடுமையான முயற்சியோடு நீங்கள் செய்ய வேண்டி வரும். இருந்தாலும் உங்களது வழக்கமான முயற்சி வெற்றியை தேடித்தரும். சில விஷயங்களுக்கு நீங்கள் பதட்டப்படாமல் நடந்துக்கிறது நல்லது. சில பேர் உங்களை பதட்டப்பட வைக்கலாம். அதே நேரத்தில் நீங்கள் கொடுத்த பணம் ஒன்று திரும்பி வர வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக அந்த பணம் வராதுன்னு நினச்சிருப்பீங்க, அந்த பணம் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களோட உதவி கொஞ்சம் கை கொடுக்கும். இன்றைக்கி குடும்பத்தாரோட விழாக்களில் கலந்துக்கிற வாய்ப்பு உண்டு. குலதெய்வ பிரசாதம் தேடி வரும். மனைவி குழந்தைகளோட போய் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக அமையும். கோயிலுக்கு போனாலும் அல்லது விழாக்களுக்கு போனாலும் விருந்துகளில் கலந்துனாலும் குடும்பத்தோட மனைவி குழந்தைகளோட போய் கலந்துப்பீங்க, அது மகிழ்ச்சி தரும். இன்றைக்கி ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க, அது பல நன்மைகளை தேடி தரும். எதையும் ஆராய்ந்து முடிவெடுக்கும் மீனராசி அன்பர்களே, இன்றைக்கி காலையில் ஒரு சில செய்தி, நல்ல செய்தி தேடி வரும். காலம்புற எழுந்த உடனே ஒரு நல்ல தகவல் வரும். அது ஃபோன் மூலமாக இருக்கலாம். இப்போ தான் தொலைபேசி தானே நிறைய நமக்கு தகவல்களை கொடுக்கறது, தொலைபேசி மூலமாகவும் இருக்கலாம். அதே நேரத்தில் உத்தியோகம் போகிறவா தீவிரமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். நீங்கள் எதிர்பார்த்தவா லீவு போட்டுருவா, கார் வச்சுருந்தால் டிரைவர் லீவு போட்டுருவா. அந்த மாதிரி நீங்கள் உங்களோட மற்றவங்களோட வேலையும் ஏற்று நீங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரலாம்.
மன சோர்வடையாமல் அந்த காரியத்தை சாதிச்சு முடிப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி இடைஞ்சல்கள் வந்தாலும் மனசோர்வு இல்லாமல் அந்த காரியத்தை சாதிச்சு முடிப்பீங்க. பழைய கடன் வசூலாகும். எதிர்பார்த்த இனங்களில் திருப்தி உண்டு. சிலர் மன வருத்தங்கள் விலகி மன மகிழ்ச்சியை அடைவீர்கள். சிலருக்கு பதவி உயர்வு தேடி வரும். உற்சாகத்திற்கு மட்டும் எவ்வளவு தொல்லைகள் இருந்தாலும் உங்கள் உற்சாகத்திற்கு குறைவிராது. குடும்பத்தாரோடு ஒரு சிலர் சுப நிகழ்ச்சி ஒன்றில் கலந்துக்கிற வாய்ப்பு வரும். கல்யாணம் அல்லது வீடு கட்டக்கூடிய நிகழ்ச்சி முடிவாகும். பங்கு சந்தை வழக்கம் போல் இருக்கும். பன்னிரெண்டு ராசிக்கான பலன்களை கா பார்த்தோம். ராசி யோகராசி நிகழ்ச்சியில் நாளைக்கு மீண்டும் சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. Guru Ganapathi சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.